கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. கிறிஸ்து பிறப்பு காலம் திருக்காட்சி பெருவிழாவுக்கு பின்வரும் புதன்கிழமை. இயேசுவில் அன்பு சொந்தங்களே, நாம் ஒருவருமே வெறுமையாய் வாழ ஆசைப்படுவதில்லை. நாம் ஒவ்வொருவருமே பலன் கொடுக்கக்கூடிய வாழ்வு, பிறருக்கு நன்மை செய்கின்ற வாழ்வு, ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வாக நம்முடைய வாழ்வு அமைந்திட வேண்டும் என்று சொல்லியே ஆசைப்படுகின்றோம். இந்த ஆசை நிறைவேற்றிக் கொள்வதற்கான எதை எதையோ நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். முக்கியமான ஒன்றை மறந்து விடுகின்றோம். அது என்ன? நம்மை படைத்த கடவுளோடு இணைவது. யோவான் புத்தகம் 15 சொல்லுவார், திராட்சை செடி நானே, நீங்கள் அதன் கிளைகள். கிளைகளாகி நீங்கள் கொடியாகி என்னோடு இணைந்திருக்கின்ற பொழுது மிகுந்த பலன் கொடுப்பீர்கள் என்று சொல்லுவார். ஆம் அன்பு சகோதரமே, நாம் கடவுளோடு இணைந்திருக்கின்ற பொழுது கடவுளுடைய பலனையும் ஆற்றலையும் பெற்றுக்கொள்கிறோம். எவ்வாறு? கிளை தனியாக தனக்கு தேவையான அனைத்து சக்திகளையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எப்போது அந்த கிளை அந்த செடியோடு இணைந்திருக்கிறதோ அந்த செடியிலிருந்து வருகின்ற சக்தி இந்த கிளையை வளர்ந்தோங்கச் செய்கின்றது, கனி கொடுக்க, பலன் கொடுக்க அதற்கு உதவுகிறது. அதை போலவே நாமும் தனியாக நின்று பலன் கொடுக்க முடியாது. இயேசு சொல்வதை போல, என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நாம் இயேசுவாகிய செடியோடு இணைந்திருக்கின்ற பொழுது அவரிடமிருந்து பலனை, ஆற்றலை, சக்தியை, கிருபைகளை, திறமைகளை, வாய்ப்புகளை நாம் பெற்றுக்கொள்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு பலன் கொடுக்கக்கூடியதாக, ஆசீர்வதிக்கப்பட்டதாக மாற்றப்படுகின்றது. நாம் நிற்கின்ற இடமும் செய்கின்ற செயலும் சொல்கின்ற வார்த்தைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். பிறருக்கு மகிழ்ச்சியை, நன்மையை தரக்கூடியதாக அமையும். இப்படி நாம் இறைவனோடு இணைய வேண்டுமெனில் அதற்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்கின்றன. எந்தெந்த வழிகளிலே நாம் கடவுளோடு இணைய முடியும், எதை எதை செய்தால் நாம் கடவுளோடு இணைய முடியும் என்பதை இறை வார்த்தையின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது யோவான் புத்தகம் 6:56 என் சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவன் என்னோடு இணைந்திருக்கின்றார், நானும் அவனோடு இணைந்திருப்பேன் என்று சொல்லுகின்றார்.
உணவின் வடிவிலே நம்மை தேடி வந்த கடவுள் உண்மையான விசுவாசத்தோடு நற்கருணை பலியிலே அமர்ந்து அவரை நாம் உண்டு அவர் இரத்தத்தை பருகுகின்ற பொழுது நாம் அவரோடு இணைகின்றோம், இரண்டர கலக்கின்றோம். நாம் மறைந்து கிறிஸ்து அவனாக, கிறிஸ்து அவளாக மாற்றப்படுகின்றோம். இதான் கிறிஸ்துவோடு இணைகின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வாக்கியம். அதைத்தான் 2 கொரிந்தியர் 5:17 சொல்லப்படுது, கிறிஸ்துவோடு இணைகின்ற ஒவ்வொருவரும் புது படைப்பாக மாற்றப்படுகின்ற சொல்லி. இயேசு நம்மிலே வருகின்ற பொழுது நாம் புது படைப்பாக மாற்றப்படுகின்றோம். இரண்டாவதாக இறைவனோடு இணைவதற்கான வழி என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது 1 யோவான் புத்தகத்திலே யோவான் அழகாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார். 1 யோவான் 3:24 கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கின்றார். அன்பு கட்டளை, கடவுளை முழு உலகத்தோடு நேசிப்பது, தன்னை நேசிப்பது போல அயலாரையும் நேசிப்பது. இந்த கட்டளைகளை நாம் கடைபிடிக்கின்ற பொழுது இறை உறவிலே நாம் இணைந்தவர்களாக இருக்கின்றோம், கடவுளோடு இணைந்து வாழ்பவர்களாக இருக்கின்றோம். மூன்றாவதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற வழியானது, நாம் ஒவ்வொருவரும் தூய ஆவியால் இயக்கப்படுகின்ற பொழுது, ஆவியின் அபிஷேகத்தை நாம் பெறுகின்ற பொழுது நாம் கடவுளோடு இணைந்தவர்களாக மாற்றப்படுகின்றோம் என்று சொல்லப்படுகின்றது. என்னில் தூய ஆவியால் இயக்கப்படுகின்றவர்களே கடவுளுடைய பிள்ளைகள். தூய ஆவியால் இயக்கப்படுகின்ற பொழுது கடவுளை அப்பா தந்தா என்று அழைக்கின்ற உரிமையை பெற்றுக்கொள்கின்றோம். இந்த உறவு தளம் நம்மை கடவுளோடு இணைக்கின்றது. கடவுளிடமிருந்து நமக்கு ஆசிரையும் அருளையும் பலனையும் பெற்று தருவதாக அமைகின்றது. நான்காவதாக கடவுளோடு இணைவதற்கு இயேசுவே இறைமகன் என்று சொல்லி நாம் வாயார் அறிக்கையிடுகின்ற பொழுது, நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டும் அந்த நம்பிக்கையை அறிக்கையிடுகின்ற ஒவ்வொருவரும் கடவுளோடு இணைந்திருக்கின்றார், கடவுளும் அவரோடு இணைந்திருக்கின்ற சொல்லப்படுகின்றது. வெறுமனே விசுவசிப்பதை நம் உள்ளத்திலே வைத்துக் கொள்வதல்ல, மாறாக நாம் விசுவசித்ததை வாழ்வாக மாற்றுகின்ற பொழுது நம்முடைய சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு இயேசுவே என் தெய்வம், இயேசுவே என் ஆண்டவர், இயேசுவே எனக்கு எல்லாம் என்று சொல்லி நாம் அறிக்கையிட ஆரம்பிக்கின்ற பொழுது நாம் கடவுளோடு இணைந்தவர்களாக மாறுகிறோம். கடவுளும் நம்மோடு இணைந்தவராக இருக்கின்றார். இறுதியாக நாம் அன்பில் நிலைத்திருக்கின்ற பொழுது, இறை உறவிலும் பிறர் அன்பிலும் நாம் நிலைத்திருக்கின்ற பொழுது நாம் கடவுளோடு இணைந்தவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் தன்னோடு வாழ்கின்ற சகோதர சகோதரர்களை அன்பு செய்யாதவர் கண்ணில் காண முடியாத கடவுளை அன்பு செய்ய முடியாது. நம்மோடு வாழ்கின்ற மனிதர்களை நாம் அவரோடு இணைந்து ஏற்றுக்கொண்டு அரவணைத்து மன்னித்து அங்கீகரித்து உதவி செய்து உடன் நடந்து இப்படி பல்வேறு நிலைகளில் நாம் அவர்களோடு இணைந்து இருக்கின்ற பொழுது கடவுள் நம்மோடு இணைந்து நம் வழியாக தன்னை வெளிப்படுத்துபவராக இருக்கின்றார். ஆகவே அன்பு சகோதரமே, கிறிஸ்துவில் இணைய முயல்வோம். ஒவ்வொரு நாளும் அவரோடு இணைந்து செயல்படுகின்ற மக்களாக இருப்போம். எப்படி பவுல் சொல்வதல்லவா, வாழ்வது நான் அல்ல, என்னிலே கிறிஸ்து வாழ்கின்றார். ஒவ்வொரு நிமிடம் நாம் கிறிஸ்துவாக வாழ்கின்ற பொழுது நம் வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். அத்தகைய வாழ்வு வாழ முயற்சிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது.